பந்தள ராஜனான ராஜசேகர பாண்டியன் வனத்தில் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். இக்குழந்தை எவருடையதும் அல்ல, இனி நம் குழந்தையாகவும் இனி யாவரும் இக்குழந்தையை சொந்தம் கொள்ள இயலாது என்றும் அவ்விதம் வரும் வகையில் நாம் தர இயலாது என்றும் தன் மனைவியிடம் கூறினார். மகாராணி கண்களில் கண்ணீர் வடிக்க தன் பதியானவரை அணைத்து தனது கரங்களில் உள்ள குழந்தையையும் வருடி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பந்தளராஜனுக்கும் ராணிக்கும் குழந்தை கிடைத்த சந்தோஷ செய்தி நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் பரவியது. நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆரவாரம் கொண்டு தங்கள் நாட்டு மன்னனுக்கு இன்று முதல் திருப்தியான சூழல் அமையும் என்று எண்ணி அனைவரும் குழந்தையை காண வந்து கொண்டிருந்தனர். மகிழ்ச்சி சூழ்ந்த அவ்வேளையில் நம் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று கேட்க மன்னர் தன் கன நேரம் யோசிக்கத் தொடங்கினார். பின்பு தன் மனைவியிடம், இக்குழந்தையின் கண்டத்தில் சின்னதாக மணி கட்டப்பட்டு இருக்கின்றது, பார்த்தாயா என்றார் மன்னன். பின்பு அம்மணியை தனது கரங்களில் மெல்லில் மெல்ல தடவிய வண்ணம் தன் குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கான பெயர் கிடைத்துவிட்டது என்று கூறி, கண்டத்தில் மணியுடன் காணப்படுவதால் இவனை மணிகண்டன் என்று பெயரிட்டு அழைப்போம் என்று கூறினார்.